இருங்க. இது நடரா.
நான் வந்து அமைப்பில் இருந்தோம். அவர் சொன்னார், அமைப்பிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டில் உலகம் அளவு கம்யூனிசம் உடையுது. உடஞ்ச உடனே நாங்களும் எஸ்கேப் ஆகிட்டோம். ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே ஒரு வரலாறு இருக்குது. ஆட்சியை வந்து மையத்தில் இந்தியாவில் கம்யூனிசம் தான் ஆட்சி நடத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதை கூட காங்கிரஸ் வந்து வழிநடத்திச்சு. அதை எதிர்த்து வந்து எந்த போராட்டம் நடந்ததுன்னா தெலுங்கானா போ தெலுங்குல நடந்த போராட்டம் தான். நிஜாமினுடைய போராட்டம் வந்து நேரு வந்து இராணுவத்தை கொண்டு எடுக்கிறார். அப்போ மக்கள் போராட்டம் என்பது ஒரு உள்நாட்டில் இராணுவம் கொண்டு அழிக்கக்கூடிய அளவுக்கு கம்யூனிசத்தை அழிச்சப்பட்டது. அப்போ உலகமே கம்யூனிசம் வந்து தோற்கடிக்கப்பட்ட பிறகு நான் வந்து சினிமாக்குள்ளே ஓடினேன். என்னுடைய வாழ்க்கைக்கு சுத்தமாக எந்த புத்தகம் வாசிப்போ எந்த அரசியல் இதுவோ பத்து ஆண்டுகள் வந்து சினிமா துறையில் உழைச்சிக்கிட்டேன். அதுக்கு பிறகு திரும்பி வாசிப்பு, ஏன்னா என்னுடைய மனைவி வந்து திருமணம் பண்ணிட்டு வந்த உடனே முதல் வார்த்தை கேட்டுச்சு, என்னங்க இவ்வளோ புக்கு வாங்கி வச்சுருக்கீங்க, ஒரு சொந்த புக்கு ஒன்று வாங்கி வைக்கிறாங்க கேட்டுச்சு. அப்புறம் எனக்கு வந்து கல்கட்டாலேருந்து ஒரு பெரிய புத்தக நிறுவனம் இருக்கா, மவுண்ட் ரோட்டில் இருந்தது, பெடலிஸ்ட்டு வயசான ஒரு பாவம் அவர். அப்போல்லாம் வந்து நெட்டெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் ஒரு செட்டு போடணும், ஒரு போடணுன்னா ரெஃபரன்ஸ் ஆங்கில புத்தகம். அப்போ வந்து பிளாக் பிளாக் புக்குன்னு ஒன்று வரும். அப்போவே நாலாயிரம் ரூபாய் நான் கல்லூரி படிக்கும்போது. அது வந்த உடனே கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதனால அக்கௌண்ட்ஸில் தான் வாங்குவோம். மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு வாங்குவோம். எங்கள் கடைசியில் எங்கள் ஒய்ஃபே அதுக்கு அடிமையாகி அதையே பணம் கொடுத்து கடைசியில் எங்கள் ஒய்ஃபும் வாசகராக மாறிடுச்சு, வாசகராக மாறிடுச்சு. அப்போ எனக்கு எழுதணும்னு அதுக்கு பிறகு போய் திரும்பி புத்தகம் வாங்குறப்ப ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கும் போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்குவேன் வாங்குவேன். இன்னமும் எனக்கு நினைவு இருக்குது, பச்சையப்பாஸ் காலேஜில் எதிர்க்க இருக்கும்போது என்கிட்ட காசு இல்லை. நாலு நாளாக புலம்பின்னுக்கிறேன் எங்கள் வீட்டில். கடைசி நாள் முடிய போது என்ன இப்படி இருக்கிற உட்காந்துக்கிறா அப்படின்ட்டு. இல்லை புக்கு இந்த வருஷம் புக்கு வாங்கலாம். உடனே தோட என்னவோ கைட்டு விட்டு போய் வச்சுட்டு போய் போய் புக்கு வாங்கலாம், போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கியிருந்தேன். அந்த மாதிரி புத்தக வாசிப்பு வந்து திருப்பி எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு புத்தக ஃபேருக்கும் பசங்க பசங்களையும் பொண்ணுங்க வரோம் போவாங்க, எல்லாருமே வாங்குவோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம். அதுக்கு பிறகு புத்தகம் வாசிப்பு வந்து வந்தது. வந்தோடனே எனக்கு ஏதோ வந்து நிறைய படித்த உடனே பொது வெளியெல்லாம் வந்த பிறகு நிறைய எழுத ஆரம்பித்தேன். சின்ன சின்னதாக எழுத ஆரம்பித்தேன். சின்ன சின்ன நிகழ்வுகளெல்லாம் எழுத ஆரம்பித்தேன். நிறைய பேர் போகிறாங்க, என்னடா சும்மா தானே எழுதுறேன் நான், ஏதோ போர் அடிக்குதுன்னு நைட்டில் உட்காந்துட்டு எழுதுகிறோம், இல்லை ஷூட்டிங்கில் ஒரு கேப்பில் எழுதுகிறோம் அப்படின்ட்டு, இது இப்படி எழுதுறா அப்படின்னு எழுதுற எழுதுறாங்க. எங்களுக்கு சினிமானுடைய பெப்சி அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அதுதான் மொத்த திரைப்படத்துக்கும் ஜமீன் மாதிரி. அதில் செயலாளர் அவர் எங்கள் கல்லூரி ஓவிய கல்லூரி. அவர் அப்பப்போ டே என்னடா இப்படி எழுதுற, உன் எழுத்துக்கு நான் அடிமைடா, உன் எழுத்துக்கு அடிமைடா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் மீட்டிங்லேயும் சொல்லுவார். என்னடா என் எழுத்துல இப்படி நான் அடிமை இருக்குது எனக்கு தெரியல.
அப்புறம் சின்ன சின்ன சிறுகதை மாதிரிலாம் எழுத ஆரம்பிச்சேன். அப்புறம் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, போன போன மாதம் வந்து எத்திராஜ் காலேஜில் வந்து மொத்த சிறுகதை எழுதுவது பயிலரங்கம், அதில் நான் போய் பேசும்போது பேசுகிறேன், இதெல்லாம் சொன்னேன். அப்போது எப்படி எழுத்து வருது ஒருத்தருக்கு அப்படின்னு. அப்போது நான் என்ன பண்ணேன், சின்ன சின்னதாக எழுதி தமிழ் இலக்கியம் வாசிப்போம்னு முகநூலில் இருக்குது. அது உலகம் ஃபுல்லாக வந்து அறுபத்தோரு அறுபத்தஞ்சாயிரம் எல்லா எழுத்தாளரும் பெரிய பெரிய எழுத்தாளர்கள். அது உள்ள போட்ட காதலுக்கு வயதில்லை. இப்போ அடுத்த சிறுகதை நான் விபச்சாரி அல்லன்னு வரப்போது வெற்றிமாறன் சார் டேட்டுக்காக வெயிட் பண்ணேன். வெற்றிமாறன் சார் இப்போ வரன்ட்டாரு. அதில் அந்த கதை சிறுகதை வருது, காதலுக்கு வயதில்லை. ஐம்பது காலத்தில் சென்னை இருந்ததில்லை. அதில் அது எழுதுனேன். நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய எழுத்தாளர்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒவ்வொரு மனதுக்குள்ளரும் வயது அறுபது ஆயிடுச்சு, அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு, ஒரு காதல் இருக்குது, முந்தைய காதல். அப்புறம் சிறு வயதில் ஒரு காதல் இருந்திருக்குது. அதை வந்து நான் நேர்மையான காதலை மட்டும்தான் காதலுக்கு வயது இல்லைன்னு எழுதினேன். அது என்னன்னா, இதே மாதிரி தான் பொம்மிக்கும் மாரிமுத்துக்கும் நடந்த மாதிரி அதே மாதிரி தான் மன்னராட்சி காலத்தில் எப்படி வந்து விளக்குகள் இல்லாத போதோ மையத்தில் ஊர் மத்தியில் வந்து ஒரு பில்லர் வச்சு அதுக்கு மேலே ஒரு ஒரு சட்டி, ஒரு இரும்பு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எரிய வைப்பாங்க. ஏன்னா மக்கள் போக்குவரத்து அது மாதிரி சென்னையில் இருந்தது. யாருக்காவது தெரியுமா? அந்த வரலாறுலாம் எழுதிட்டு சென்னையில் இப்போ நாங்கள் இருந்து நீங்கள் மையம் வந்து அசோக் பில்லரு, நானே இந்த பக்கம் நூறடி ரோடு, நூறடி ரோடுலாம் இதில் இருக்கும், நூறடியில் அதை எழுதிருக்கணும். அந்த வரலாறுலேருந்து அத்தை பொண்ணை வந்து லவ் பண்ணுற மாதிரி எழுதுனேன். ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சு பதினோரு மணிக்கு ஃப்ளாட் வாசல் நின்று தரவு ஒருத்தர், அவரும் சினிமாவில் முக்கியமானவர், ஃபோன் பண்ணார். அழுகுற ஒரு மாதிரி ஒரு அழுகை சத்தம் மாதிரி இருந்தது. என்னப்பா எழுதியிருக்கிற? நான் ஒரு வாரமாக குடும்பத்தில் கடுமையான போராட்டத்தில் இருக்கிறேன். அதை படித்த உடனே மொத்த பாரமும் கீழே இறக்கி வச்சிட்டப்பா உன் எழுத்த. என்னப்பா அப்படி எழுதியிருக்கிற? ஒரு மணி நேரம் பேசுகிறார். அது வந்து ஏன் பாதிச்சாருன்னா, அவருடைய முந்தைய காலத்தில் ஏதோ பாதிப்பு இப்போது ஏதோ இருக்குதுன்னு தெரிஞ்சது. இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே நான் எழுத ஆரம்பித்தேன். சரி நாவலை எழுதலாம் வந்து கொரோனாக்கு முன்னாடி பாதி எழுதினேன். எழுதிட்டுன்னு கொரோனா ஒரு வருஷம் வீட்டுக்குள்ளே அடங்கிச்சு. அதில் எழுதி முக்கால்வாசி முடிச்சுட்டு அமெரிக்காவுடைய அத்தியாயத்துக்கு எனக்கு அளவீடு பத்தலை. நான் படித்த புத்தகத்துலேருந்து தான் எடுத்தேன், பத்தலை. அப்புறம் கொரோனா முடிஞ்ச உடனே டபால்னு ஓடி போயிட்டு பாராகுன் டாலர் தேசம் வாங்கினேன். தொள்ளாயிரம் பக்கம் படித்தேன். அதுலேயும் ஒரு பொட்டும் ஒரு ஒரு வரி கூட எனக்கு கிடைக்கல. அப்புறமா தான் திரும்பி வந்து பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அவர் தான் எழுதினார். அவரை சிஐஏ வச்சு கொன்னுடுவான்னு மிரட்டினாங்க. அப்புறம் எழுதாத விட்டுட்டாரு. ஏன் எழுத்தாளரனுடைய பங்கு இந்த சமூகத்தில் இருக்குன்னு சொல்ற அடுத்து சொல்றாங்க, எப்படி இலக்கியம் என்றால் என்னன்னு. அப்போ மிரட்டிச்சு உன்னை சுட்டுடுவேன் சிஏஏ சொல்லுது. அவரும் சிஏக்கு மேலே சிஏஏ வந்து அவர் என்ன கொடுக்கிறாருன்னா குள்ளநரி கூட்டம் அப்படின்றார்.
குலன ப- ப- பனாமா கால்வாய் அதிபரை சுட்டு கொண்டது, ம், ஈக்குவாடா அதிபரை சுட்டு கொண்டது, எல்லாத்துலேயும் இவர் பங்கேற்பாளர். ரஷ்ய ம், இது துபாய் துபாய் உருவாக்கத்திலையும் இவர் பங்கேற்பாளர். துபாய் வந்து வெறும் மணல் பூமியாக இருந்தது. அதாவது ம், பொருள் பெரிய சர்வாதிகாரம் வந்து எப்படின்னா எந்த நாட்டில் என்ன வளம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சுன்னு ஒரு ஒரு ஆளை நியமித்து சிஐஏ அனுப்புவாங்க. இவருக்கு பின்னாடி வந்து சி இவரால் முடியாமல் போகும்போது சிஐஏ போவாங்க. அப்படிதான் பனாமா கால்வாய் இவரால் முடியாமல் தான் பனாமா சொல்றார். அவர் எழுதும்போது மிக சிறந்த மனிதர் பனாமா கால்வாய் அதிபர். அவருடைய பனாமா கால்வாயை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதும் நியாயம்தான். கடைசியில் குள்ளநரி கூட்டம் வந்து இறங்கியது, மாணவி ஃப்ளைட்டில் வந்து வெடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வந்து படிச்சு ப படிச்சோன்னே இது அப்போது அதை படிச்சோடனே தான் எனக்கு இதுக்கான தேவை கிடைச்சிது தேவை கிடைச்சிது. அப்போ செவ்விந்தியர்களை பற்றி தான் எழுதியிருப்பாங்க. எடுத்தோடனே அமெரிக்கனுடைய அத்தியாயம் எழுதி வந்தேரிகள் கூட்டம் வந்தேரிகள் கூட்டம் தான் எழுத தொடங்குவேன். அப்போ இந்தியாவிலும் யாரு? இந்தியாவிலும் வந்தேரிகள் கூட்டம் தான், வந்தேரிகள் கூட்டம் தான். அதுதான் இப்படி எழுதினேன். அப்புறம் ஐயா ஒரு விஷயம் சொன்னார் தெரியுங்களா, இந்த எழுத்து நடை எப்பவுமே பெரிய ப- ஒரு இமயம் ஐயா வந்து அவரும் சாகித்ய விருது வாங்கினவர் தான். இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து பதவி கொடுத்துருக்குது. அவர் தான் பேசுகிறார், எடுத்தோடனே பேசுகிறார். நாவலை பார்த்தோன்னு படித்தோன்னே என்ன இப்படி எழுதுகிறாரு, எந்த எழுத்தாளனும் எல்லா எழுத்தாளனும் எழுதுவா, எழுதி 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 கீச்சு போட்டுருவான். நானே கீச்சு போட்டுருவேன், எனக்கு பிடிக்காது கீச்சு போட்டுருவான். திரும்பி திரும்பி எழுதுவேன், திரும்பி திரும்பி கீச்சு போட்டுருவேன். ஐயோ இவர் எழுதுனதை பார்த்தா எப்படி மூணாயிரம் பக்கம் பேசுகிறான், அவங்க ஒய்ஃபை கேட்டால் தான் தெரியும், அவங்க மனைவி கேட்டால் தான் கீச்சு போட்டிருப்பாரு. நூறு கேரக்டருக்கு மேலே இருக்குது ஒரு நாவல் வடிவமைப்பில். இவ்வளோ கேரக்டரை இணைக்க முடியாது, இணைக்கவே முடியாது. இந்த எல்லா எழுத்தாளரும் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க. பொதுவில் வந்து கோயம்புத்தூர், பெங்களூரு யாரும் முகமே தெரியாது தெரியாது. எல்லாருமே விமர்சனம் எழுதினாங்க. எல்லாருமே ஒரு விஷயத்தை மட்டும் பொதுவாக எழுதினாங்க. இதை நான் திட்டமிட்டு செஞ்சேன், அதனால தான் ஐயாக்கு அந்த பதில் சொல்கிறேன். இந்த எழுத்து நடை என்பது புதியதாக இருக்கிறது, எழுத்து நடை என்பது புதியதாக இருக்கிறது. இதை நான் திட்டமிட்டு தான் சார் எழுதுனேன். ஏன்னா எல்லாமே இலக்கிய சொற்கள். முதல்ல ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் இலக்கிய சொற்களை இணைச்சேன், இலக்கிய சொற்களை இணைச்சேன். நிறைய வந்து கெட்ட வார்த்தைகள் இணைச்சேன். கெட்ட வார்த்தைகள் அது கிடையாது, அவங்களுடைய பேச்சு தமிழ், அது தமிழ்.
புழங்கு புழங்கு வார்த்தைகள்.
அது பின்னாடி நாற்பத்தோரா எந்த பத்து எந்த கடைசி பக்கத்தில் இதுக்கான விளக்கம் கொடுத்துருக்குறான், விளக்கம் கொடுத்துருப்பாரு.
புழங்கும் வார்த்தைகள்.
சில பேர் யாண்டா அவன் வந்து ஜல்பு பிடிச்சின்னு ஆடுறான் அப்படின்னா, ஜல்புன்னா ஒன்றும் இல்லை, அவனுக்கு வந்து மூக்கு, அவனுக்கு சளி பிடிச்சிக்குது, சளி பிடிச்சுன்னா அவன் நல்லா அந்த மாதிரி ஜல்பு பிடிச்சின்னு ஆடுறான் அப்படின்னு அர்த்தம். ஆமாம், காண்டு வந்துருச்சுன்னா கோவம் வந்துருச்சு.
இது இது வந்து பேச்சு தமிழ். இதுக்கும் நான் விளக்க சொல்லிடுறேன். அதனால இது வந்து வைராக்கியமாக எழுதப்பட்டது, இலக்கியத்துக்காக வைராக்கியமாக எழுதப்பட்டது. எந்த இலக்கியவாதியும் தொடாததை நான் தொடுவேன் அப்படின்னு வைராக்கியத்தில் தான் எழுதப்பட்டாங்க. அப்போது அப்ப சொல்லும்போது நிறைய இலக்கிய சொல்களை இணைச்சேன். இணைச்சிட்டு படிக்கும்போது எனக்கு உதைக்குது உதைக்குது என்ன இது இவ்வளோ தூய தமிழ் சொல்லலாம் இருக்கு, மக்களுடைய பாடல் என்ன எல்லாத்தையும் எடுத்தேன். சில பொருள் மட்டும்தான் இருக்கும், அவதானிப்பு, சில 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 தூய தமிழ் சொற்கள் இருக்கும், எடுத்துட்டேன். ஒரு அம்மா கிட்ட முதல் முதல் அவர் தோழருக்கு தெரிய சாந்தின்றவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு கொடுத்தேன். இதை இது ஏன் இது முதல் நாவல் ஆசிரியருக்காக தான் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் தயவுசெய்து அப்படி நினச்சாங்க. பெரிய பெரிய எழுத்தாளரும் இப்போ கூட படித்தேன், இப்போ கூட நிறைய பேர் கரெக்ஷன் பண்ணதை சொல்கிறாங்க. எந்த எழுத்தும் படைப்பும் நேரடியாக வாசகன் கையில் வந்து சேர்றதில்லை. முதல்ல அதை வச்சு இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்க கரெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு எழுத்தாளர் திரும்ப கரெக்ஷன் பண்ணுறாங்க, திரும்பி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்க கரெக்ஷன் பண்ணுறாங்க. அப்புறம் பதிப்பாளர்கிட்ட கொடுத்தவங்கயோ பதிப்பகத்திலிருந்து ஒரு முக்கியமான ரிட்டையர்டு ப்ரெஸ்ல இருந்தவங்க அதுல இருந்தவங்க அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க எந்த வந்து ஆனந்த விகடன் ப பதிப்பாசிரியராக இருந்தவர் தான் படித்தார். படித்தவொடனே அவர் சொல்லிட்டார் அவர்கிட்ட, இது வந்து வால்டாவில் இருந்த கங்கை வரை மாதிரி நாவலாக ஆக்கப்பட்டிருக்கோம், நேரம் இல்லை, இப்போ கூட சொல்கிறேன். இப்படிதான் எழுதுனா அந்த அம்மா கிட்ட கொடுத்தா. கொடுத்த உடனே அவங்க மூணு மாசமா படிக்கவே இல்லை சார், என்ன அப்படின்னு போய் கேட்டேன். இல்லை படிக்க முடியல, ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. ஐயோ, அப்பதான் நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இதுதான் நான் இலக்கியத்துல ஏன் எழுதாதவங்க ஏன் நான் எழுதுனேன் அப்படின்ட்டு. சுந்தர ராமசாமி மிக சிறந்த எழுத்தாளர், மிக சிறந்த பதிப்பகம் அவங்களுக்கு தான் காலச்சுவடு. அவங்க கையில தான் மொத்த பதிப்பகமும் ஐயாக்கு தெரியும், அவங்க கையில தான் இருக்குது. அவர் என்னத்தை எழுதினாரு? முதல் முதல் தோட்டியின் மகன் தகழி சீனிவாசன், தகழி தகழி அவர் எழுதின நாவல் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பதிப்பாளர். அவர் சின்ன வயசுல பதினெட்டு வயசுல பத்தொன்பது வயசுல மொழிபெயர்த்துட்டார். நாகர்கோயில்காரங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு, மலையாளமும் தமிழும் படிக்கணும். ஏன்னா அவன் இது இதுல தானே இருந்தது. ஆமா, அதனால படிக்கணும்னு அவர் மொழிபெயர்த்துட்டு தெரு தெருவா போய் அலைஞ்சிக்கிறார். இன்னைக்கு பெரிய எழுத்தாளர் அவர், தெரு தெருவா எவனுமே பதிப்பிலும் போடவே இல்லை. அப்புறமா திடுக்குன்னு ஒரு நாவல் எழுதுறாரு, சொர்ண வச்சு எழுதியிருக்கிறார். அவர் அவர் மண்ணை எழுதுறாரு, அவர் மக்களை எழுதுறாரு, அவர் வாழ்ந்த இடத்தை எழுதுறாரு. அதுதான் புளிய மரத்தின் கதை. ஒரு புளிய மரத்தாண்டதான் எல்லாரும் கூடுவோம். ஏன்னா மாசத்துக்கு ஒரு நாள் சந்தை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை வரும்னு, ரெண்டாவது சனிக்கிழமை கரெக்டாக தெரியும் அவளுக்கு, அவன் வருவாண்டி சனிக்கிழமை அன்னைக்கு. அவங்கள பார்க்கறதுக்காக கூட ஒரு அந்த வேப்ப மரத்தை புளிய மரத்தாண்ட நிற்கும். ஏன்னா இந்த இது வந்து கிராமத்தினோட வழக்கு, சென்னை வழக்க கூட இருந்தது. அவனை பார்க்கணும்னா இன்னைக்கு வியாபாரத்துக்கு இதை எழுதுறாரு. மிக சிறந்த இலக்கியமா அது வருது. அப்போ இவர் வந்து வைரமுத்து சொல்றாரு, என்னுடைய சவக்குழியில் புளிய மரத்தின் கதையோடு என்னை புதையுங்கள். அப்ப நீ என்னத்தை எழுதுன சுந்தரராமசாமி, நீ என்னத்தை எழுதுன? உன்னுடைய வாழ்க்கையை எழுதுன, உன்னுடைய மண்ணை எழுதுன, உன்னுடைய மக்களை எழுதுன, உன்னுடைய மக்களுடைய பேச்சு வழக்கை எழுதுன. நீ எல்லாருக்கான இலக்கியம் நீ படைக்கல, உனக்கானதை எழுதுன. அப்புறம் கவர்மெண்ட் வந்து டி டி ராஜன் இவரு டி ஜானகிராமன் இவரு ராஜநாராயணனுக்கு மண்டபம் கட்டிச்சு.
கே ராஜராஜன் ராஜநாராயணன்.
அவர் என்ன எழுதினாரு? இடைச்சவல், இடைச்சவல் என்ற மக்களை எழுதுகிறார் எழுதுறாரு. அவர் மொழியில் எழுதுறாரு, அவருடைய பேச்சு வழக்கில் தான் எழுதியிருப்பார். நீங்க படிச்சு பாருங்க. அதுக்கு பிறகு தான் தாண்டுறாங்க. நான் இப்போ அடுத்ததுல தாண்டுவல்ல, தாண்டி தாண்டிட்டேன். இப்போ உலக இலக்கியத்தை எழுதியிருக்கிறேன் வரப்போது. முதல் முதல் எல்லா எழுத்தாளரும் அதே மாதிரி தி ஜானகிராம் என்ன எழுதினாரு? பார்ப்பனியத்தை எழுதினார். கும்பகோணத்துல ஒரு பார்ப்பனிய பெண்ணுக்கும் ஒரு முஸ்லீம் பையனுக்கும் உள்ள காதலை எழுதினார் எழுதினார். அடுத்தது சுஜாதா, அவர் வந்து மிக சிறந்த இலக்கியவாதியாம். அதாவது விஞ்ஞானத்தெல்லாம் பொழந்து கட்டிட்டார், பொழந்து தான் கட்டினார், ஓகே, அதெல்லாம் ஏத்துக்கலாம். அவர் எழுதுனது என்ன? அவருடைய பிள்ளையார் கோயில் தெருவில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை எழுதிக்கிறார். அப்ப நான் ஏன்டா நான் எழுதக்கூடாது எங்க வாழ்க்கைய? எங்க வாழ்க்கையை நான் எழுதக்கூடாது? என் மொழியில எழுதுவேன், என் மக்களை எழுதுவேன் எழுதுவேன். எனக்கு வந்து இருநூறு ஆண்டு சென்னையினுடைய வரலாறு இருக்குது. எங்க தாத்தன் பாட்டெல்லாம் ஜமீனா வாழ்ந்திருக்கிறாங்க ஸ்டெல்லிங் ரோட்ல. எல்லாருடைய போட்டோ புகைப்படம் இருக்குது. டர்பன் கட்டி கோட்டு போட்டவன் என் தாத்தா, இன்னொரு தாத்தா, என் பாட்டி அந்த திண்ணை மேலே வச்சுட்டு நகையோட இருந்து அந்த வெள்ளை ஜாக்கெட் இவ்வளோண்டு போடுவாங்கல்ல, அதோடு இருக்குது. என் மண்ணு எங்க போச்சு? யார் களவாடப்பட்டது? இப்போ என்னுடைய கேள்வி, இது வரைக்கும் கரண் கார்கி எழுதினாரு, தமிழ் பிரபு கரண் கார்கி ஃபர்ஸ்ட் வந்து பாக்கியம் சங்கர், கௌதம் சன்னா, கரண் கார்கி, மரியா லாரன்ஸு. இப்போ மரியா லாரன்ஸ் தான் எனக்கு வந்து அடுத்த சிறுகதை தொகுப்புக்கு அணிந்துரை எழுதி கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து தமிழ் பிரபா. இவங்க யாரும் எல்லாரும் படிச்சிருப்பீங்களா தெரியல, அப்படியே வாழ்க்கையை எழுதியிருப்பாங்க, வாழ்க்கையை எழுதியிருப்பாங்க. எனக்கு வந்து ஒரே நாளில் வந்து எனக்கு ஏன் வந்து பெரிய அளவுக்கு போயிடுச்சு, எங்கெங்கேயோ வந்து ஃபோன் வருது எந்த. அப்புறம் தமிழக அரசு விருது கொடுத்தது அப்படின்னா அணிந்துரை எழுதி கொடுத்தது வந்து ஸ்டாலின் ராஜாங்க. அவர் வந்து அமெரிக்கன் கல்லூரியுடைய பேராசிரியர், பெரிய ஆய்வாளர், புத்தம் சார்ந்து பெரிய ஆய்வுகள் நடத்தினார். அவருடைய அவருடைய அணிந்துரையில் வந்து முதல்ல குறிப்பெடுத்து என்னது, நாகரிகத்தை பற்றி தான் சொல்றாரு. நான் அதை சொல்றேன் உங்களுக்கு.
அப்போது இந்த சாந்தி அம்மா சொல்லிட்டு இல்லை, அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க திரும்பி கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறமா வந்து இப்போது சமீபத்தில் வந்து சாகித்ய விருது வாங்கினா நாகர்கோயிலில் அந்த ராம் தங்கன்னு குழந்தை இலக்கியத்துக்காக வாங்கினான். அவங்ககிட்ட ஒரு நாள் வந்து இதுவில் கேட்டால் இது மாதிரி சொல்கிறாங்க ஒரு அம்மா அப்படின்னு. சார் சார் இலக்கியம் என்பது அந்த மக்களுடைய தான், நீங்கள் தயவு செய்து இவங்க இந்த காதலை மட்டும் வாங்கிக்கோங்க, உங்களுடைய முடிவு மட்டும் எழுதலாம், இதுதான் இலக்கியம். அப்புறம் இவர்கிட்ட சொன்னேன், இவர் படிச்சுட்டு வந்து பேசினாரு, மிக சிறந்தாக இருக்குதுங்க, எதையே மாற்றாதீங்க, வார்த்தைகள் மாற்ற. அப்புறம் நானாக கொஞ்சம் மனம் மெனக்கிட்டு அனைவர் கையிலையும் போனோம். தமிழ் பிரபா வந்து பேட்டைன்னு எழுதிட்டு ஒரு சாராரா போச்சு. அதை நான் பார்த்தேன். என் ஒய்ஃப் அதை படிச்சு முடிச்சு தூக்கி போட்டுச்சுங்க. போட்டு யாருங்க இவன் இப்படி கெட்ட கெட்ட வார்த்தை எழுதிக்கிறான் அப்படின்ச்சு. ஏய், நம்மெல்லாம் வாழ்ந்தல்ல, இந்த ஊரில் தானே வாழ்ந்தோம், எல்லாருமே அதை தானே பேசுகிறோம், அதை எழுதுனா இலக்கியம் என்பது அதுதான் அப்படின்னு தான் சொன்னேன். அப்புறம் எல்லார் கையிலையும் போய் சேரணுன்றதுக்காக நானாக தான் வார்த்தைகளை வந்து சுருக்கினேன். நிறைய வார்த்தைகளை வந்து சுருக்கினேன். சுருக்கி சுருக்குனதுனால தான் அனைவருக்கான நாவலாக போச்சு. ஒரு சாராரா இல்லாமல் அனைவருக்குமான நாவலாக கொண்டு போச்சு.
அதான்
போய் அது அதனால தான் இது வந்து விருது கூட கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போ த ஆமாம், தமிழ் பிரபா தமிழ் பிரபா அடுத்தது எழுதுனா கோசலை எழுதும் போது அதுக்கு நம்ம ரிவ்யூ நான் தான் என்ன தான் எழுதி கொடுக்க சொன்னால் அது வந்து மார்க்சியம் மார்க்சியத்தை சார்ந்த அப்பா சிங்காரவேலர் அவர் வந்து கடைசியில் ஜாதி பார்ப்பான், அவன் எழுதியிருப்பான், அது ஓகே.
படைப்பிலக்கியம்னு அதான் படைப்பிலக்கியம்னால
கம்யூனிசமாக இருந்தாலும் கூட ஜாதியை பார்ப்போம் ஒரு கட்டத்தில் வரும்போது அப்படின்றது தான் கோசலை நாவல் அவன் எழுதி கொடுத்தான். அப்போது இதில் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இத்தனை எழுத்தாளர்களுக்கு சொன்னேன்னா நான் இப்போ கூட சொல்லக்கூடாது, மற்ற கூட்டத்துலலாம் சொல்லலை, இந்த கூட்டத்தில் நிறைய தோழர்கள் பழைய இதுல இருக்கிறதுனால தான் போல்டாக சொன்னேன். இன்னும் ஒரு மூணு புத்தகம் வந்தோடனே பொதுவில் இருப்பேன். அதே மாதிரி பாமா விரு விருதுநகரனுடைய பாமா கருக்கு, அவங்களுடைய நேரடி ஸ்பீச்சை கேட்டு கண் கலங்கி அழுதுட்டேன். அவங்க வந்து படித்தாங்க, படிச்சுட்டு அவங்க வந்து கிறிஸ்துவர், கிறிஸ்துவத்துலேருந்து போய் படிக்கும்போது படித்த ஃபாதர் வந்து சொன்னார், நான் வந்து சேவை செய்ய போகிறேன், எனக்கு திருமண உறவெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வடநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. வடநாட்டுக்கு அனுப்பும்போது பார்த்தா மதத்துக்குள்ள ஜாதி இருக்குது, ஜாதி இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதை அனுபவிக்கிறத கடிதமாக எழுதுறாங்க. அந்த ஃபாதர் கூட வந்திருந்தார், கடிதமாக எழுதுறாங்க, இது மிக சிறப்பாக இருக்குது, நீ இதே மாதிரி ஒவ்வொரு நாள் நிகழ்வை எழுதுற அப்படின்ட்டு அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அதனுடைய தொகுப்பு தான் கருப்பு. அதுலேயும் விருதுநகர் சொற்களும் கெட்ட வார்த்தைகளும் அதிகப்படியாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து இலக்கியம். இப்போ வந்து பாரதி இலக்கிய மன்றம். இப்போ இலக்கியத்துக்கு வரேன். இலக்கியம் என்றால் என்ன? கீழடி என்றால் என்ன? சிந்து சமவெளி நாகரிகத்தின் புதை வந்து எங்கிருந்து எடுத்தாங்க? இது ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
இப்போ கீழடியினுடைய அதாவது தாமிரபரணியின் ஆற்றுப்படுக்கையில் ஆயிரம் ஆயிரம் வந்து சமாதிகள் இருக்கிறதுன்றான். அப்போ நதி நதிநீர் வாழ்க்கையிலிருந்து அங்க வந்து மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க ஒன்று. அப்போ இது வந்து இது எதை அடிப்படையில் எழுதணும் அப்படின்னா, ஸ்டாலின் ராஜாங்கம் முதல் முதல் எழுது முதல் முதல் எழுதும் போது அவர் சொல்றாரு, நாகரிகத்திலிருந்து தொடங்குறாரு. நாகரிக அழுக்கு பாருங்க, நாகரிகத்தின் அழுக்கும் அழுக்கின் நாகரிகம், இதைத்தான் இந்த நாவல் சொல்லுது. அப்போ அரப்பா, மொகஞ்சாதரோ, சிந்து சமவெளி நாகரிகம் இப்போ வந்து ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கு முன் இரும்பு கண்டுபிடிச்சு இரும்பு வந்து இங்க வந்ததுன்ட்டு வந்ததுன்ட்டு இப்போ ஒரு ஆமா இப்போ ஒரு இன்னொரு நிறைய விஷயம் சொல்லிடுறேன்.
ம். கடை
கடாரம் கொண்டான் அப்படின்னு சொன்னா யாரு?
கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்.
ராஜராஜ சோழன்.
ராஜராஜன். பொய்ய நம்மளுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இப்போ சிங்கப்பூர்ல இருந்து புத்தகம் ஒருத்தர் வெளியிட்டார். அவர் தான் அவர் பூர்வீக மலை மலைவாழ் இங்கிருந்து அடிமைகளாக கூட்டு போய் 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 போயிருக்கிறாங்க. அவர் வந்து பேராசிரியராக இருக்கிறார். அவர் எழுதுறாரு, கடாரம் கொண்டான் அப்படின்னு பூஞ்சை பள்ளத்தாக்கு. அந்த பூஞ்சை பள்ளத்தாக்கு எங்க இருக்குது அப்படின்னா, வியாபாரம் பண்ணும்போது ஒரு இடத்துல வந்து நிறுத்திருத்து காவேரி பூம்பட்டினம். அப்படியே கம்பேர் பண்ணிக்கோங்க, காவேரி பூம்பட்டினம் ஒன்னாம் நூற்றாண்டு, இது பூஞ்சை பள்ளத்தாக்கு. பூஞ்சை பள்ளத்தாக்குல இங்கிருந்து வியாபாரத்துக்காக வந்து போயிருக்கிறாங்க தமிழர்கள். சீனர்கள் வந்து அவனும் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறான். அந்த பூஞ்சை பள்ளத்தாக்குல தான் ரெண்டு பேருமே சந்திச்சு வியாபாரம் பண்ணிக்கிறான். வியாபாரம் பண்ணிட்டு காவேரி பூம்பட்டினத்துல வந்து பேரை மறந்துட்டு சொல்றேன் அது போகும்போது, இங்க வந்து அரபிலிருந்து குதிரைகள் ஏற்றிக்கணும் வருவாங்க. குதிரையும் தங்க காசுகளும், தங்க காசுகள் அடிமைகள். அது வந்து அது ஏற்றிக்கின்னு வந்துட்டுன்னு வியாபாரம் பண்ணுறதுக்காக அவங்களும் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இங்கிருந்து தங்கியிருக்கு.
யவனர்கள் யவனர்கள்
ஆ யமன யம யமனச்சேரி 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 தான் வந்து அரேபியர்கள் தங்குற இடம். அது மாதிரி பள்ளத்தாக்குல தமிழர்கள் தங்கியிருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, டேய், அவர் சொல்றாரு, சோழர்கள் வந்து தமிழை வந்து முன்னாடி பரப்புல வியாபாரத்துக்கு போன ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அங்க வந்து தமிழர் நாகரிகம் வளர்ந்திருக்குது. அங்க வந்து எதனுடைய கல்வெட்டினுடைய அதாவது கிருத்தம் அந்த எழுத்துல வடிவினுடைய புதையிலிருந்து வந்து தோண்டுனதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்ப நம்மளுக்கு தப்பான சோழன் தான் வந்து அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
பாண்டியன் தான்.
இல்ல போயிருக்கிறாங்க. அப்ப யமுனச்சேரி யமுனச்சேரி இங்க இது பண்ண இப்ப இதைத்தான் சொல்ல வந்த இலக்கியம்னா என்ன அப்படின்னு. இலக்கியம் அப்படின்னு அகழ்வாராய்ச்சிக்கும் இலக்கியத்துக்கும் சம்பந்தம் இருக்குதுங்க.
ம்.
புதையுண்ட அதை சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழ் நாகரிகமும் ஒன்றுன்னு ரெண்டாயிரத்தி பத்தில் க திமுக அரசு வந்து வெளியிட்டது. அந்த திட்டு நான் தான் போட்டேன். கலைஞர் வந்து திறந்தது. அந்த மொத்த புத்தகமும் நான் தான் வாங்கினேன், வாங்கி படித்தேன். அதில் வந்து எப்படி சொல்ற, எது எப்படி நாகரிகம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, க வட்டெழுத்துல வந்து இந்த தமிழ் சொற்கள் இருக்குது. அதே மாதிரி இது முருகனுடைய வேல் வேல் இருக்குது, சேவல்ன்ற வார்த்தை இருக்குது, சேவல் இருக்குது. இது வந்து தர்மபுரியில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த அகழ்வாராய்ச்சியினுடைய அந்த சுவடுகள்லையும் அது இருக்குது. இப்போ ரெண்டுமே ஒன்றா இருக்குது. அப்போ இலக்கியம் என்பது எனக்கு வந்து இதில் ஒரு வரியை எழுதியிருப்பேன். அந்த பஞ்சவர்ணத்தை காதலிச்சவன் வந்து சைக்கிளில் போவான். அவன் வந்து துப்புரவு பணியாளர், ரிச்சாவட்டி நகர் ரிச்சாவட்டியில் மாரிமுத்து அப்பா தான் தர்மன் ரிச்சாவட்டி. சைக்கிளில் போவான். அவனுக்கு பொண்டாட்டி மேலே அவ்வளோ உயிர், எப்படியா சீக்கிரம் முடிச்சிடணும்னு போய் பொண்டாட்டிகிட்ட போய் கொஞ்சம் உட்காந்து இருக்கணும். அவனுக்கு அவ்வளோ ஆசை, அவளை காதலிச்சு திருமணம் பண்ணுவேன். அப்போ இப்படி எப்படி இருந்தான்னு ஒரு வார்த்தை எழுதியிருப்ப. நெற்களஞ்சியங்கள் குவிந்து குவிந்து இருந்தது, இருந்ததின் மேல் ஆட்டுக்குட்டிகளாக துள்ளி திரிந்தவன் இப்பொழுது சுட்ட சோளமாக மாறி போனான். இது சிலப்பதிகாரத்துல சொல்லப்பட்டு காவேரி பூம்பட்டினத்துல அவ்வளோ நெற்கம் குவிஞ்சிருக்குமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிலேடையாக சொல்றாங்க. எப்படின்னா மக்களுக்கெல்லாம் சாப்பிட்டு மிச்சமாகி எடுத்துன்னு போய் வேற ஊருக்கு எடுத்துன்னு போனாங்களாம். அவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்தது. அப்ப இந்த வரலாறு எதுலங்க இருந்து கண்டுபிடிச்சது? அப்போ அகழ்வாராய்ச்சிக்கும் இலக்கியத்துக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது? நீங்களே சொல்லுங்க. அப்போ ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்குது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இப்படி நம்ம மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்களே. பொன்னியின் செல்வன்ல வந்து கல்கி எழுதுவார். அவன் வரும்போது அவனுக்கு அம்மை நோய் வந்துடும். நோய் வந்தோடனே எங்க எடுத்துன்னு வந்து நாகர்கோயிலில் வந்து சேர்க்கிறாங்க, புத்த விகாரில் எடுத்துன்னு வந்து சேர்க்கிறாங்க, மருத்துவம் பார்க்குறாங்க. தமிழ்நாடு இந்தியாவே புத்தம் புத்தம் தான் தழுவி இருந்தது. சீத்தலை சார் எழுதின வந்து மணிமேகலை காப்பியம் புத்தம் தான், புத்தம் சார்ந்து இருந்திருக்குது. அப்போ இந்த வரலாறுலாம் எதுலன்னு தெரிஞ்சுக்கிறோம்? கல்வெட்டில் ஏன் புத்தம் சார்ந்து சீனு மயிலை சீனு வேங்கடசாமி எழுதுனது மொத்தமும் காஞ்சிபுரம் முழுக்க அனைத்து கோவில்களும் புத்தம் தான். இன்னைக்கு வந்து சங்கராச்சாரியர் கையில இருக்குது அத்தனையும் புத்தம். ஒவ்வொரு குறிப்பிட்ட படத்தோட எழுதுறாரு. உன்னுடைய வம்சம் தான் மயிலை சீனிவாசன் அவரே சொல்லிட்டாரு. அப்போ இது இப்போ இது அகழ்வாராய்ச்சிக்கும் இலக்கியத்துக்கும் என்னங்க சம்பந்தம் சொல்லுங்க? ரெண்டுமே ஒண்ணு. அப்போ இந்த பதிவு வந்து செஞ்சு வச்சிடறாங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பதிவுல இருந்து தான் வந்து இப்போ வர ரெண்டாயிரம் வருஷத்துமான ஜெனரேஷன் வந்து எடுத்தது. அதனால சென்னையை வந்து நூறு வருஷமும் இல்லை இரநூறு வருஷம் காலத்து வந்தானா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வைராக்கியமாக தான் நான் இந்த நாவலை எழுதுறேன்.
சங்க காலத்துக்கான இதுவும் இப்போ உள்ள ஆய்வுகளும் ஒன்றா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சுருக்கிங்க.
அதான் இது அப்படிதான் எழுதுனேன். இது என்ன கதை சுருக்குன்னா அவர் முழுமையாக சொல்லிட்டாரு. என்னன்னா ஒரு ஒரு துப்புரவு பணியாளனுடைய காதலை சொல்லியிருப்பேன். அந்த காதலில் மகாபாரத யுத்தம், மகாபாரதம் புனையப்பட்டது, நமக்கானது கிடையாது, நமக்கானது கிடையவே கிடையாதுன்னு தான் அந்த அத்தியாயம் சார் சொல்லலை, அது சொல்லுவார்னு அதை தான் வந்து ரஞ்சித் வெளியிடும் போதே சொல்லிட்டான், இந்த நாவல் தடை செய்யலாம், இல்லை மூத்து பிரபாகரனை காலை கைது செய்யலாம் அப்படின்ட்டான். அன்னைக்கு சொல்லணும் எல்லாம் பொதுவெல்லாம் வந்துருச்சு. நானும் எதிர்பார்த்தேன் இதை, இந்த நாவலை தடை செய்வாங்க அப்படின்ட்டு. பெருமாள் முருகன் வந்து மாதுர்பாகன் மாதிரி தடை செய்வாங்க அப்படின்னு நினச்சா தடை செய்யலை. கடைசியில் கவர்மெண்ட்டே விருது கொடுத்துச்சு. என்னன்னா அது வந்து அரவானை பற்றி எழுதியிருப்பேன், உலிப்பியை பற்றி இருப்பேன். அர்ஜுனன் யார்? அர்ஜுனன் வந்து அவன் வேட்டைக்கு போகும்போது அரவ உலிப்பியோடு புணர்ந்து பெற்றவன் அரவன், அவனுக்கு இன்னொரு மகன். நான் ஏன் மகாபாரத யுத்தத்துக்கு தோத்து மகன்களெல்லாம் இழந்த ஒரு அர்ஜுன் கிழப்பையனுக்கு ஏன்டா கிருஷ்ணா நீ வந்து போருக்கு தலைமை கொடுத்த, இவன் வந்து வில்வித்தையில சிறந்தவனாச்சே அரவானு, அவனுக்கு ஏன்டா நீ போருக்கு வந்து நீ தலைமை கொடுக்கல அப்படின்னு முனுசாமி சொல்லுவான். ஏய் இதெல்லாம் டபுள் மாத்தி கதை, இது நமக்கெல்லாம் உதவாத உதவாது, இது வேஸ்ட்டு அப்படின்ட்டு அவன் சொல்லி அதை முடிச்சிருப்பான். அது ஒன்று. அது பிறகு நிறைய இடத்துல பார்ப்பனியத்தினுடைய அழிச்சாடைகள் இருக்கு இல்லையா, இந்தியானுடைய இந்தியானுடைய எவ்வளோ வந்து நம்மளை வந்து பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய இதுவெல்லாம் கவிதா பாரதி கூட வெளியிடும் போது சொன்னார். மாமிக்க, அதாவது புக்த புத்து புக்த குப்த காலம் பொற்காலம், மாமி கை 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 அப்படின்னு இருப்பான். அதுல என்ன திறமை எழுதிருப்பான், அந்த காலத்துல தான் மாட்டிறைச்சிகள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ஆறா ஓடி அந்த ஊரே நாரிச்சுன்னு குப்த அரசு வந்து அந்த மாட்டிறைச்சியை வந்து தடை பண்றாங்க. அதனால நமக்கு வந்து இந்த அரசு வந்து குப்த காலம் பொற்காலம்னு சொல்றான். அதுதான் இன்னைக்கு மாட்டு இறைச்சியினுடைய அரசியல், அதுதான் பொற்காலம் சொல்றான். அது ஒன்று எழுதியிருப்பேன். அப்புறம் அந்த சின்ன பொண்ணு வந்து போராடுறாங்கல்ல, போராடி கடைசியில வந்து வெளியில கடையில வந்து பள்ளிக்கூட வாசல்ல விற்பாங்க. அதை வந்து அடிச்சு ரத்த காயமாகி என் புள்ளைய ரெண்டு பேரையும் கட்டி அணைச்சிட்டோம். மரம் பொண்ணையும் பையனையும் மாறி முத்த அழுவ, நான் கரை சேர்க்க முடியாதா, இந்த இதுல இருந்து மாற முடியாதா, மாற முடியாதா, மாற முடியாதான்னு அழுவாங்க. இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு மண் வேலை போய் செய்ய போவாங்க. மண் வேலை சொல்லிட்டு கூலி மூன்றா பிரிஞ்சு புரோக்கரு இதுன்னு போகும்போது அவன் வந்து கையை உரசி கே பணம் கொடுப்பான். அப்புறம் சில நேரத்துல கை உரசலில் அவ கண்டுபிடிச்சிருவான், வேற வந்து கூப்பிடுறான், ஓடி வந்து அழுவா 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 அப்படியே பிரிச்சு அந்த பிரிட்ஜை உடைச்சி மண்ணுக்குள்ளர போவான். போனா அரசியாவா, அரசி இளவரசியா மாறுவா. அதைத்தான் வந்து சோழன் காலத்தை சொல்லியிருக்கிறேன். அதில் தான் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லிட்டேன், கல்கி எழுதாததை நான் எழுதினேன். கல்கி இதை எழுதியிருப்பார், பிரித்து வச்சதுல அரண்மனையில் எழுதியிருப்பார். முதல் முதல் வந்து அரசன், ரெண்டாவது தளபதிமார்கள், மூன்றாவது வேள்வியர்கள், மூன்றாவது படையினுடைய வீரர் படை வீரர்கள், மற்ற மக்கள் எல்லாம் தெருவில் நிற்கிறாங்க. அவர் அதைத்தான் எழுதினார். நான் வந்து கேள்வியோடு எழுப்பினேன். அதைத்தான் எழுப்பிட்டு இவ கேட்பா, யா யானெல்லாம் யானெல்லாம் வாத்தியம்லாம் நடக்கும், யாரோ ஒரு அந்நியன் வரான் அப்படின்னு எதிர்ப்ப, வேற்றுமொழி பேசும் அந்நியன் வரான், அவன் வந்து கண் விழிகள் சுற்றி சுற்றி பார்க்கும் பார்க்கும் அப்படின்னு இங்கே கான்வெர்சேஷன் ஆக்குறான். அப்பா இதெல்லாம் யார் சொல்லி நீ செய்கிற, இந்த யாக குண்டெல்லாம் எதுக்குப்பா, யாரை கேட்டு நீ வந்து சைவத்தை அசைவமா மாத்தின, சைவ ஆமாம் அதுன்னு சொல்லி போராட்டி போராடி போராடி வந்தோடனே இவங்க வந்து சொல்லுவாங்க. வந்து பாப்பா கடைசியில் அந்த யாக குண்டத்தில் நீ இருக்கவே மாட்டான், கடைசியில் அவனை எட்டி உதைச்சி பல்லெல்லாம் அடிச்சு வேறு மொழியில் நீ பேசுறேன்னு சொல்லிட்டு யாக குண்டத்தில் இறங்குவா. இறங்க ஒன்று நெருப்பு மட்டும் பேசணும், நான் திரும்பி வருவேன் திரும்பி வருவேன் என் நாட்டை மீட்டெடுப்பேன்ட்டு இறங்குவா. கட்டி பிடிச்சா அப்படியே அந்த குழந்தையோட கட்டி பிடிப்பா. ரெண்டு பேரையும் படிக்க வச்சு அமெரிக்கா போயிடுவானுங்க. போயிட்டு இந்த நாடு இல்லைன்னு இந்த பிரச்சனையை அமெரிக்காவில் தான் பேசியிருக்கிறேன் பேசியிருக்கிறேன். இதுதான் அதனுடைய கதை.